السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه مخبرا وآمرا تعظيما وتكريما: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலாவுடைய பேர் அருள் பெரும் கருணை அல்லாஹ் நம்மையெல்லாம் மூமின்களாக முஸ்லிம்களாக தனது ஹபீப் நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள் நிறைந்த உம்மத்திலே அல்லாஹ் நம்மை பிறக்கச் செய்தான். அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். மேலும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா லா இலாஹ இல்லல்லாஹ்வை அறிந்து விளங்கி அதன்படி நடக்கக்கூடிய நல்ல கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை சேர்த்தான். அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். வாழும் காலமெல்லாம் அல்லாஹ் தாலாவுடைய திருக்கலிமாவின்படி வாழ்ந்து கலிமாவுடைய தகாதா கலிமாவுடைய தேட்டத்தின்படி நம்முடைய ஒவ்வொரு மூச்சும் பேச்சும் அமைவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. மன்னரையிலும் மஹ்ஷரிலும் சுவனத்திலும் அஹ்லே லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவுடையவர்களோடு சேர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்குவானாக. நல்லடியார்களின் தொடர்பை அல்லாஹ் நமக்கு என்றென்றும் காயும் தாயுமாக ஆக்கி வைத்திருப்பானாக. நம்முடைய முன்னோர்கள் பெற்றோருடைய துவாவுக்கு அல்லாஹ் நமக்கு தகுதியாக்குவானாக. நமக்கும் நம் மனைவி மக்களுக்கும் நீண்ட வயதும் ஆஃபியத்தும் சலாமத்தும் நோயற்றும் நல்வாழ்வும் ஈமானும் அமல சாலியும் செய்ய அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இன்று சுதந்திர நாள் என்று மக்கள் அனைவரும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆகஸ்ட் 15 சுதந்திர நாள் என்று எதை சொல்கிறோம்? ஒரு ஆட்சியாளரிடமிருந்து நாம் நமது இந்தியா சுதந்திரம் பெற்றது என்று சொல்லுவோம். அன்பர்களே, இது உண்மையான சுதந்திரமா என்றால், ஒரு ஆட்சியாளர் மக்களை எல்லாம் அதிகாரம் செய்து கொண்டிருந்தார். அவரிடமிருந்து ஆட்சி இன்னொருவருக்கு மாறி இருக்கிறது. முந்தியவரை விட அடுத்தவர் மேலானவரா, அதுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு மேலானவரா? கியாம நாள் வரை ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் இவ்வாறு ஆட்சிகள் மாறிக்கொண்டுதான் இருக்கும். இன்றில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்து அரசர்கள் இருந்தார்கள், கியாம நாள் வரைக்கும் நடக்கும். அது மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஒவ்வொரு கூட்டத்தினரை எல்லாம் மேலே ஏற்றுவான், கீழே கொண்டு வருவான். எது உண்மையான சுதந்திரம்? 800 வருட காலம் அல்லாஹ் இந்தியர்களை, இந்தியாவை முஸ்லிம்களுடைய கையிலே கொடுத்திருந்தார். முஸ்லிம்கள் ஆட்சி செய்தார்கள். திரு 200 250 வருட காலங்கள் கிறிஸ்துவர்கள் ஆட்சி செய்தார்கள். இப்போ ஹிந்துக்களுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. மாறிட்டு தான் இருக்கும். அடுத்து இன்னும் எத்தனை வருஷத்தில் என்ன மாறும் யாருக்குமே தெரியாது. ஆட்சிகள் மாறுவதை கொண்டு சுதந்திரம் அல்ல. உண்மையான சுதந்திரம் நம்மை அடிமைப்படுத்தி இருக்கக்கூடியது ஆட்சியாளர்கள் அல்ல. நாம் எதற்கு நம்ம நஃப்ஸு, நம்ம கூட இருக்கக்கூடிய நஃப்ஸுக்கு நாம் அடிமைப்பட்டிருக்கிறோம், ஷைத்தானுக்கு அடிமைப்பட்டிருக்கிறோம், ஷிருக்கு குஃபுருக்கு நம் கல்பு அடிமைப்பட்டிருக்கிறது. இவற்றை விட்டு எப்பொழுது நாம் சுதந்திரம் பெறுகிறோமோ, அல்லாஹின் பக்கம் நாம் ஒட்டுகிறோமோ, சிருஷ்டிகளுடைய கட்டுப்பாட்டை விட்டு அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டுக்கு வருகிறோமோ, அதுதான் உண்மையான சுதந்திரம். கலிமாவுடைய தகாசா, கலிமா நம்மிடத்தில் எதை எதிர்பார்க்கிறது? ஹல்க் சே ஹட்னா ஹக்குமே மிட்னா, சிருஷ்டிகளை விட்டும் சுத்தமாக நகர்வது, சுத்தமாக உன்னை கலற்றிக் கொள்வது, இன்னும் நீ கொண்டு போய் உன்னை அல்லாஹ் இடத்திலே உன்னை சேர்த்து கொள்வது. இதுக்கு பேர் தான் கலிமாவுடைய தகாசா, கலிமாவுடைய கோரிக்கை. சிருஷ்டிகளை விட்டு நகர்ந்து கொள்வது என்றால் என்ன? வீட்டை விட்டு ஓடி விடுவதா? மனைவியை விட்டு ஓடி விடுவதா? பிள்ளைகளை விட்டு ஓடி விடுவதா? கடை கலனைகளை விட்டு ஓடி விடுவதா? இல்லை. இவை அத்தனையும் இருந்து கொண்டே இவைகளிலேயே நீ மௌலாவை ஷுஹூது செய்து இந்த அனைத்திலிருந்தும் என் தேவை நிறைவேற்றக்கூடியவன் யாரும் இல்லை இல்லல்லா என்று ஹக்கை நீ பார்த்து உன் கல்பை சிருஷ்டிகளை விட்டு நகர்த்தி ஹக்கின் பக்கம் கொண்டு போவதற்கு பேருதான் தகாசையே கலிமா. கலிமாவுடைய தகாசா அதுதான். அன்பர்களே, ஷைத்தான் மனிதர்களை எப்படி வசியப்படுத்துகிறான், எப்படி கட்டுப்படுத்துகிறான், அவனை விட்டு எப்படி தப்பிக்கக்கூடிய வழி என்ன, அவனிடமிருந்து சுதந்திரம் விடுதலை பெறக்கூடிய வழி என்ன என்பதை அல்லாஹ் தஆலா தெல்ல தெளிவாக குர்ஆனிலே காட்டுகிறான். நம்ம நஃப்ஸு நம்மை எப்படி கட்டுப்படுத்துகிறது, எவ்வாறு நம்மை ஆதிக்கம் செலுத்துகிறது, எப்படி பாவத்தின் பக்கம் நம்மை கொண்டு செலுத்துகிறது, நஃப்சுடைய அடிமையாக எவன் ஆகிவிடுகிறான், அதிலிருந்தும் விடுதலை பெறக்கூடிய வழி என்ன என்பதையும் அல்லாஹ் குர்ஆனிலே காட்டுகிறான். இந்த உலகம் எப்படி நம்மை கட்டுப்படுத்துகிறது? தைச அப்து தீனார், தீனாருடைய அடிமை நாசமடையட்டும். தைச அப்து திரஹம், திரகத்துடைய அடிமை நாசமடையட்டும், காசு பணத்துடைய அடிமை நாசமடையட்டும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப காசு பணமும் மனிதனை அடிமைப்படுத்துகிறது. ஜி, ஒவ்வொன்று அடிமைத்தனத்திலிருந்தும் எப்படி விடுதலையாகுவது, உண்மை சுதந்திரம் எப்படி என்பதையும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். ஒரு ஆயத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், வைதா மஸ்ஸஹும் தாயிஃபும் மின ஜி, வைதா மஸ்ஸஹும் தாயிஃபும் மின ஷைத்தானி இம்மா யன்ஸகன்னக மின ஷைத்தானி நஸ்குன். ஷைத்தானிடமிருந்து உங்களுக்கு ஒரு தொடுதல் ஏற்பட்டால், நல்லா பாருங்க, ஒரு தீய எண்ணம் மனசுல வருது, விளங்குது, இது ஷைத்தான் தான் நம்ம போடுறான், நமக்கு தான் நல்லா அறிவு கொடுத்துருக்கிறானே. நல்ல எண்ணங்கள் வருகிறது, ஒருத்தருக்கு உதவி செய்யணும்னு வருது, இது அல்லாஹ் நமக்கு போடக்கூடிய எண்ணம். ஒருத்தனை எப்படியாவது அவனுக்கு தொந்தரவு செய்யணும்னு எண்ணம் வருது, ஒருத்தனை பற்றி கீபத்து பேசணும்னு எண்ணம் வருது, ஒருத்தர் மேலே கோபம் வருகிறது என்றெல்லாம் பிறருக்கு தீங்கு செய்யணும் வருது, ஒரு பாவம் செய்யணும்னு மனசுல எண்ணம் வருகிறது. அப்போ சைத்தானுடைய வழியில வந்துட்டோம். இப்போ எப்படி தப்பிக்கிறது? சைத்தான் நம்ம மனசுல ஒரு தீய எண்ணத்தை போட்டுறான். இப்போ எப்படி தப்பிக்கிறது? அல்லாஹ் சொல்றான், வை இம்மா யன்ஸகன்னக மின ஷைத்தானி நஸ்குன், ஷைத்தானிடமிருந்து ஒரு சின்ன தீண்டுதல் உன் பக்கம் ஏற்பட்டால் நஸ்குன் ஃபஸ்தஇது பில்லா, உடனே அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம் சொல்லு, அல்லாஹ் என்னை பாதுகாத்துக்கோ, ஷைத்தான் என் மனசுல தீய எண்ணத்தை போடுறான். உடனே யார் பக்கம் ருஜுவாகணும்? அல்லாஹ் பக்கம் ருஜுவா. எல்லாம் சொல்லித்தரான் பாருங்க குர்ஆன் தண்ணி. இம்மா என்சகன்னக மினஷ் ஷைத்தான், என்சகன்னக மினஷ் ஷைத்தான் நஸ்குன், சின்ன தீண்டுதல். அந்த சின்ன தீண்டுதல் தான் பின்னாடி பெரிய விளைவை உண்டாக்கும். ஒரு பொய் சொல்லணும்னு சொல்லுவான் ஷைத்தான் ஜி, அதை அந்த சின்ன தீண்டுதல் உடனே தப்பிக்கல, அந்த சின்ன பொய்யை சொல்லிடுறான். உடனே அவங்க மடக்கி ஒரு கேள்வி கேட்பான், அதுக்கு இன்னொரு பெரிய பொய்யை சொல்லணும். விளஞ்சுங்களா? மடக்கி இன்னொரு கேள்வி கேட்பான், அதுக்கு இன்னொரு பெரிய பொய்யை சொல்லணும். இப்படி என்ன செய்யும், ஒரு சின்ன பாவம் பெரிய பாவத்தின் பக்கம் உன்னை தூண்டுதலாக கொண்டு போயிடும்.
விளைஞ்சுங்களா? சின்ன பாவமாக இருக்கும். நேற்று வரேன் நீங்கள் இங்கே வரல அப்படின்னு, மழையாக இருந்துச்சு, அதான் இல்லை மழையாக பெய்யவே இல்லை நேற்று, நீங்கள் தூங்கியிருப்பீங்க மழையான்னு, நான் கொஞ்சம் லைட்டாக பெஞ்சு அப்படின்னு. எதையாவது அதுக்கடுத்து பொய் வந்து கிளம்பிட்டேன், வர மாதிரி இருந்துச்சு, அதனால வரல. இவ்வாறாக ஒரு சின்ன பொய் மனுஷனை அடுத்து அடுத்து அடுத்தடுத்து அதை ஜோடிப்பதற்காக, தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக வேண்டி அடுத்த பொய் அடுத்த பொய் அடுத்த பொய் பெருசில் கொண்டு போய் விட்டுரும். அல்ல அல்லாஹ் சொல்றான், ஒரு சின்ன தீண்டுதல் உன் மனதிலே வந்து விட்டால் சைத்தான் உன்னை கெடுப்பதற்கு முயற்சி செய்கிறான், உன் மனசுல வந்துருச்சு, அல்லாஹ் காட்டி கொடுப்பான். இது வந்து நல்லடியாரிலிருந்து அல்லாட்டிருந்து வரக்கூடிய உத்தரவு, இது சைத்தான்டிருந்து வரக்கூடிய உத்தரவுன்னு அல்லாஹ் காட்டி கொடுப்பான் என்று உன் மனதிலே வந்தால் முதல் வேலை அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், ரப்பே என்னை பாதுகாத்துக்கோ, ரப்பே என்னை பாதுகாத்துக்கோ, சைத்தான் என்னை வழிகெடுக்க முயற்சி செஞ்சுட்டான், என்னை அவன் பிடியில கொண்டு வரதுக்கு முயற்சி செய்கிறான், அல்லாட்ட ஒடுங்கதாயிரும். இல்லை சைத்தானே நான் பார்த்துக்கிறேன், அதெல்லாம் நம்மள்ட்ட வேலை நடக்காதுங்கன்னு நினைச்சு சுத்தமா வரவழைச்சு அவன் தன் கண்ட்ரோல் உன்னை கொண்டு வந்துட வேண்டாம். நீ அல்லாஹ்வை மறந்த உன் கண்ட்ரோல் அவன் சைத்தான் உன்னை தன் கண்ட்ரோலில் கொண்டு வந்துடுவான், கொண்டு வந்து பேயாட்டம் ஆடிடுவான். சார் கோபம் வருது மனசுல டக்குன்னு, உடனடியாக அல்லாஹ்வுக்கு ருஜுவாகல, அந்த கோபத்துடைய விளைவு கடுமையாயிரும். மனைவியை போயிட்டு அடிக்கிறது, ஏன் அடிச்சுன்னு அவன் மேலே இல்லாத சொல்றது, ஜி கணவர்கிட்ட எதிர்த்து பேசுறது, அம்மா அத்தாட்ட எதிர்த்து பேசுறது, அத்தாட்ட எதிர்த்து பேசுறது, எல்லாத்துக்கும் காரணம் எங்கிறது ஆரம்பிக்கிறான் சைத்தான். சைத்தான் அவன் மனசுல ஒரு தீய எண்ணத்தை போடுகிறான் என்ற உணர்வு வந்த உடனே ஃபஸ்தஈது பில்லா இஸ்திஆதா, அல்லாஹ் பக்கம் ருஜுவாயிரும், அதை விட்டு நவுந்துக்கணும்னு ஆசைப்படு. ஃபர்ஸ்ட் அதை சைத்தான் என்னை தூண்டுறான், அதை விட்டு நான் தப்பிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு ஒதுங்கி கொண்டு ஜி இஸ்திஆதா அல்லாஹ் பக்கம் ருஜுவாகும். என் ஷேഖ் சொல்லுவாங்க, பாருப்பா முதல்ல வெறும் வாயால் சொல்றது பத்தாது, நீ உன் முயற்சியை காட்டணும். இப்போ அந்நிய பெண் ஒருத்தி வர்றா, உன் மேலே கை வைக்கிறா, ஹசரத் அது நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு உன் மேலே ஆசை வச்சுட்டா அவ மேலே கை வைக்கிறா. ஜி அப்போ உன் மனசுல என்ன செய்யணும்? முதல்ல இது தப்பு, இது அல்லாஹ்வுக்கு விரோதமானது, வெறுப்பு கல்வில வரணும். அதுக்கு பின்னாடி அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம் சொல்லணும், விருண்டு ஓடணும், விருண்டு நிறுத்திட்டு ஓடிடணும். அப்படி இல்லாம விளைஞ்சிங்களா உன் மனசுல அந்த ஆசையை வைத்துக்கொண்டு வாயால் சொன்னால் என்ன என் மேலே கை வைக்கிற, நான் அந்த மாதிரி ஆளா, நான் நீ என்ன வைக்கிறது எனக்கு ரொம்ப எனக்கு வெக்கமாக இருக்குது எனக்கு அப்படியே மேலே கட்டி பிடிச்சிக்குவான்னு சார் காரன், இன்னும் கொஞ்சம் மேலே கை போட்டுக்குவான். நீ என்ன செய்யணும்? அடி சைத்தானு, திருட்டு சிரிக்கி யார்கிட்ட வந்த நீ, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம், உரிச்சு போடுவேன் தோலை சொல்லிட்டு ஓடு. உன் மனசுல முதல்ல வெறுப்பை காட்டு. அதன் மேல ஒரு சைத்தான் ஒரு செயலை உன்னை தூண்டுகிறான், அது தீய செயல் என்று தெரிகிறது, நீ அதுல விருப்பம் கொண்டு வராத. டே வாடா, சாராயம் குடிச்சு வரலாம்னு கூப்பிட்றான், கொலா தவறான எடுத்து கூப்பிட்றான். டேய் எனக்கெல்லாம் பிடிக்காதுடா, அதெல்லாம் நான் வந்து பழக்கம்லாம் இல்லைடா, இதில் பழகிக்கலாம் வாடான்னுவான், தோல் கை போட்டுருவான். அப்போ உன் மனசில் அதன் பக்கம் லைட்டாக ஆசை வச்சுக்கிட்ட, சந்தர்ப்பம் கிடைக்குமான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற, வந்த சந்தர்ப்பத்தை ஏண்டான்னு அழுவ விடணும்னு பார்க்குற, நல்லா பிடிச்சிக்குவான் சைத்தான் உன்னையும். அப்போ என்ன சொல்கிறாங்க அல்லாஹ் என்ன சொல்கிறான்? சைத்தான் உன்னை வந்து தீண்டினால் உடனடியாக பயந்துக்கோ. ஃபத்தி அல்லாஹ் அவுது பில்லா, யா அல்லாஹ் என்னை இதை விட்டு காப்பாற்று, என்னை சைத்தான் பிடிச்சிருவான், என்னை அவன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துருவான். ஃபஸ்தஇது பில்லாஹி மினஷ் நஸூன் ஃபஸ்தஇது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அல்லாஹ் இடத்துல நீ உடனடியாக பாதுகாவல் தேடு. இன்னல்லதீன தகவு, யாரு அல்லாஹ் தஆலாவுக்கு பயந்து அந்த பாவத்தை விட்டும் தன்னை தவிர்த்து கொண்டார்களோ, இதா மஸ்ஸஹும் தாயிஃபும் மினஷ் ஷைத்தானி ததக்கரு, அவர்களுக்கு ஷைத்தான் ஒரு சின்ன தீமையின் பக்கம் அவனை தூண்டினால் உடனே அல்லாஹ் நினைப்பாங்க, ரப்பே நான் என்னை விட்டு என்னை தப்பித்துக் கொள்ள முடியாது, நீ காப்பாற்ற.
சுப்ஹானல்லாஹ்.
என் சைத்தானை மடக்கிற திறமை என்கிட்ட இல்லவே இல்லைன்றான். யா அல்லாஹ் நீ என்னை காப்பாற்றா விட்டால் ததக்கரு, அல்லாஹ் நினைப்பாங்க, ரப்பே நீ என்னை பாதுகாத்து. ஏன்னா சைத்தான் சாதாரண ஆள் இல்லை. உங்க வீட்டு பக்கத்து வீட்டுக்காரன் நினைச்சிய சைத்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்துலேருந்து எத்தனை ஆயிரம் பேரை கெடுத்தவன், நபிமார்கள்ட்டெல்லாம் தன் வித்தியை காமிச்சவன், அவன் பெரிய பெரிய ஆள்களை கவுத்து விட்டவன், எத்தனையோ விலாயத்துடைய அந்தஸ்து அடைந்தவர்களை கேவலமாக ஆக்கியவன். இல்லைங்களா? அவங்க யாரு? மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல இருந்தாங்களே, பல்ஆம் பின் பாஊரா, மிகப்பெரிய வலி, அல்லாஹ்வுடைய நேசர். அவர்களை ஷைத்தான் எந்த அளவுக்கு கேவலப்படுத்திட்டு அல்லாஹ் சொல்றான், மசலு கமசல் கல்பு, நாயை விட கேவலம்ட்டான் அல்லாஹ் சொல்றான். அந்த அளவு விலாயத்துடைய வலிமாருடைய அந்தஸ்து அடைந்தவர்களை கீழே தள்ளி விட்டான் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அல்லாஹ் சொல்றான், நீ அவன்கிட்ட போட்டி போடாத. சைத்தானுடைய தீமை வந்துச்சா, யா அல்லாஹ் என் மனசுல தீய என்ன வருது ரப்பே, நானா தப்பிச்சுக்க முடியாது ரப்பே, நீ என்னை காப்பாற்றா விட்டால் தப்பிக்க முடியாது ரப்பே. ததக்கரு, உடனே அல்லாஹ் என் பக்கம் வந்துடுவான். பை உன் வீட்டு பையன் 10 வயசு பையன், எதிர்த்த வீட்டில் 15 வயசு பையன் இருக்கிறான். இவன் அஞ்சாம் கிளாஸ் படிக்கிறான், அவன் 10ஆம் கிளாஸ் படிக்கிறான். இந்த 5ஆம் கிளாஸ் படிக்கிற பையன்ட்ட எதிர்த்த வீட்டு பையன் சண்டைக்கு வர்றான். பாத்தரலாண்டா நீ என்ன நானா, இவன் சண்டைக்கு போனா மூக்கு உடச்சு அமுச்சு விட்டுருவான். என்ன செய்யணும்? உடனே அத்தா ஒரே கத்து, அவன் ஓடிடுவான். இவன் வீடு இருக்கு, எதிர்த்த வீட்டுக்காரன் இருக்கான். இவன் வெளியே வந்தான், அவன் சண்டைக்கு வந்தான், என்ன செய்யணும்? உடனே டேய் அடிச்சிடறான், பாத்திரலாம், சண்டை போடலாம் மாட்டான், அவன் வர்றான். அத்தா இங்க பாருங்கத்தா, ஏ காதுல என்ன சண்டைக்கு வர்றாங்க அப்படின்னு ஓடிடுறான், உள்ள ஓடிடுறான்.
சுப்ஹானல்லாஹ்.
உள்ள போய் கதவு சாத்திக்குவான். ஏன் அதே எங்கப்பா அவன் அத்தாவில் கூப்பிட்டுருக்குறான் வந்தா இல்லையா? இப்போ நாம என்ன சைத்தான் நம்மளை தீண்ட வந்து அல்லா அவன் உளுந்தடிச்சு ஓடிடுவான்.
அல்லாஹ் அல்லாஹ்
நாமெல்லாம் ஏத்துனா கவுத்துருவான் சைத்தான் நம்மளைய. அல்லா உடனே வைதா மஸ்ஸம் அல்லா சொல்றான், வைதா இன்னல்லதீன தகவ், எப்படி சொல்றான்? சைத்தானை விட்டு தப்பிக்க வேண்டும் என்ற ஆசை உள்ளவரான இருக்கிற கல்புக்குள்ள.
அந்த ஆசை உன் கல்வில இல்லை, உனக்கே அந்த பாவத்தை செய்யணுங்கிற ஆசை இருக்குது. அப்ப நீயே சைத்தானுக்கு தோஸ்தாயிருவ, நீயே சைத்தானுடைய நண்பனாயிருவ. அதை தப்பிக்க முடியாது. முதல்ல இன்னல்லதீன தக்வா செய்ய வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள், தக்வா செய்யக்கூடியவர்கள், இதா மஸ்ஸஹும் தாயிஃபும் மின ஷைத்தானி, ஷைத்தானிடம் இருந்தவர்களுக்கு ஒரு சிறு தீண்டுதல் ஏற்பட்டால் ததக்கரு, உடனடியாக அல்லாஹ்வை ஞாபகம் செய்வார்கள். ஃபைதாஹும் முப்சிரூன், அவர்கள் அகப்பார்வை உள்ளவராயிருவாங்க. எது என்ன அகப்பார்வை என்ன? எது ஷைத்தான்டிருந்து வருது, எது அல்லாஹ்ட்டிருந்து வருது. இந்த உத்தரவு அல்லாஹ்ட்டிருந்து வருது, இது கெட்ட உத்தரவு, இது வருது என்று அவர்கள் அறிவுள்ளவர்கள் ஆகிடுவார்கள். அப்ப முதல் ஷரத்து என்னங்க? அந்த செயல் மீது உனக்கு வெறுப்பு ஏற்பட வேண்டும். யாரோ உன்னை பற்றி அடுத்தவன் கீபத்தி பேச ஆரம்பிக்கிறான், உனக்கும் ஆசையா இருக்குது, அப்புறம் அடுத்தவனை பற்றி பேசக்கூடாது தான், ஆனால் அவன் சொல்கிறேன் கேட்டுங்க, அவன் சொல்லுவான் இன்னொரு பற்றி பேசினா பாவம் தான். இப்போ உட்காந்து சும்மா தோறு நீ போகிற வழியில் ஒருத்தர் ரெண்டு வழியில் போகிற வழியில் பைக்கை தள்ளிட்டு போவார் இவர், அவங்க பைக்கை தள்ளிட்டு வருவாங்க, ரெண்டு பேரும் வெளியே போகிறதுக்குள்ள ரெண்டு வார்த்தை பேசிடுவாங்க. என்னண்டு எங்க அவர் எங்கே தலை தொழுகெல்லாம் சரியில்லைங்க, முந்தைய தொழுகெல்லாம் இருந்தாலும் சரியில்லை, பைக்கில் ஏறி போயிடுவாங்க. காலையில் எந்திரிச்சது, ஜும்மா தொழுது, ஒழு செஞ்சது, குளித்தது, இங்கே வந்து முன் சுண்ண தொழுது, பின் சுண்ண தொழுது, பயான் கேட்டது, குத்துபா கேட்டது, எல்லா நன்மையும் பார்சல் கட்டி அமிச்சாச்சு ப்ரொஃபஷனல் கொரியரில் அவருக்கு பேர். எல்லாம் அவருக்கு பேர், ஒன்றும் கிடைக்காது இவருக்கு. அப்போ சைத்தான் என்ன செய்யறான்? ஒரு நொடி நேரத்தில் ஒன்று பிடிக்கி விட்டுறான் பாருங்க. அலைஞ்சுங்களா? ஒரு நொடி நேரத்தில் பிடிக்கி விட்டுறான். ஒரு மனுஷன் ஒழுவு செஞ்சானா, ரொம்ப தக்குவாவோட ஒழுவு செய்யணும். நாம சாதாரணமாக செய்யறோம் பைப்பில். அவர் ஹவுஸில் போய் ரொம்ப தக்குவாவாக ஒழுவு செய்யணும்னு சொல்லி ஹவுஸுக்கு தண்ணி அடியில் கீழே கை விட்டு எடுக்கிறார். மேலாக தண்ணி கொஞ்சம் ஊசியாக இருக்கும். உள்ள 1.5 அடி கை உள்ளே விட்டு தண்ணியை குனிஞ்சு அந்த தண்ணியை மேலே எடுத்து வாய்க்கு பிடிக்கிறார், பல்ல போட்டு தேய்க்கிறார், மூஞ்சி 30 தடவை கழுவுறாரு, எல்லாம் கழுவி ஒரு மணி நேரம் ஒழுவு செய்கிறார். சைத்தான் வேடிக்கை பார்த்துட்டே இருக்கான். இன்னொரு சைத்தான் கேட்டானா, என்னையா ஒரு மணி நேரம் அவன் பாட்டுக்கு ஒழு செஞ்சுட்டு இருக்கான், அவனுக்கு கெடுக்கணும்னு உனக்கு ஆசையே வரலையா, சும்மா நிற்கிறேன், இல்லை அவன் சைத்தானா? இந்த சைத்தான் அந்த சைத்தானை பற்றி கேட்குறான். பாரேன் வேடிக்கை, நம்ம ஆள் வேலை செய்ய விட்டுருவார், நம்மெல்லாம் ஏற்றி விட்டு ஏறி நிற்கிறதா நம்ம வேலை. நீ பாரு என்ன செய்யற, 1.5 மணி நேரம் செய்யட்டும் அவன், விளைஞ்சுங்களா? இப்போ குடுக்கால கெடுக்கிறது இல்லையா, நீ பாரு அவனை அப்படின்னு 1.5 மணி விட்டு இப்போ கை கட்டி பின்னாடி வளாத்திரி வேடிக்கை பார்த்துட்டே இருக்கான். ஹவுஸில் விட்டு ஹவுஸையே கலக்கி ஒழு செஞ்சுட்டு வெளியே வந்த உடனே இப்படி எந்த சிண்டான இல்லையா சத்தம் அவன் ட்ருக்குன்னு வந்துச்சு, சத்தம் அவன் சைத்தான் போட்டு விட்டான். அது வந்து உண்மையிலேயே காற்று வெளியே போச்சா சந்தேகம் வந்துட்டு திரும்பி உட்காந்துட்டான். தொலைச்சு கட்டுறது தான் உட்காந்துருக்கேன். ஒரு சின்ன சந்தேகம் கிளப்பி விட்றான் சைத்தான். அது வெளியே காற்று வெளியாச்சா காற்று வெளியாகலையா சந்தேகம் வந்துடும் அவனுக்கு. திரும்ப அதான் நம்ம வேலைன்ட்டாங்க. அதாவது அவனை மொத்த வேலை செய்ய விட்டுறது, கடைசியாக பிடிக்கி விட்டுறது. அந்த மாதிரி சும்மா தொழுக போறேன்னு ஆசைப்படுறீங்க, போங்க, நல்லா குளிங்க, சோப்பு போட்டு ஷாம்பு போட்டு குளிங்க, உடனே காலையிலேருந்து குளிக்க வச்சு சும்மா தொழு வச்சு அயன் பண்ணி புது ட்ரெஸ்ஸை மாட்டி விட்டு எல்லாம் கொண்டு வந்து பள்ளி வாசல் தொழுகு வச்சு பயானுக்கு முன்னாடி இப்போ பாதியில் போனால் பாதி பயான் தான் வழங்கும், முன்னாடியே வந்துடுது முழு பயானை கேட்க வச்சு முழு ஹுதுபா கேட்க வச்சு முன் சுன்னத்து தொழுது பரல் தொழுது பின்னாடி 6 ரக்காயத்து சுன்னத்துலாம் தொழுதுட்டு வெளியே பைக் எடுக்க போவார். கிளம்பு போவார். அஸ்ஸலாமு அலைக்கும் பாய், நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன். வலைக்கும் சலாம், நல்லா இருக்கீங்களா? எங்க உங்கள் தம்பியை காணா அவன் சரியாக தொழுகிறோம் வரது இல்லைங்க. முடிஞ்சு இதை பற்றி பேச வச்சிட்டான் பாருங்க. சின்ன வார்த்தை தான், ஒரே ஒரு சின்ன வார்த்தை. எங்க மச்சான் காணாம், ஆமாம் முடிஞ்சு போச்சு, அவன் போக்கெல்லாம் இப்போ சரியில்லை, முடிஞ்சு போச்சு. அப்ப இவ்வளவு நேரம் நீ செஞ்ச அமல ஒரே ஒரு நொடி பிடிங்கி விட்டான் சைத்தான். இன்னொருத்தர் மேல கோபத்தை காட்டு. நோம்பு வச்சிருப்பாரு காலையிலிருந்து பட்டினியாக கிடந்து. சில பேர் விடிசேர்லாம் வச்சு இது சாப்பிடாம நோம்பெல்லாம் வச்சு பள்ளிவாசல் கஞ்சி கிட்ட உட்காந்துக்குவார். கஞ்சி தள்ளி உட்கார எருமாடு, ஏன்னா இடிச்சுட்டே உட்கார்ற அப்படின்னு முடிஞ்சா மொத்த நன்மையை பிடுங்கி கொடுத்துட்றான். அது தேவையில்லாம அவனை எருமாடுன்னு திட்டி இருந்து சிங்க வச்சு விளைஞ்சுங்களா? ஒரே நிமிஷத்துல அந்த நன்மையை பிடுங்கி அல்லாஹ் கொடுத்துட்றான். இதுதான் சைத்தானுடைய வேலை. அதனால உன்னை சைத்தான் எப்ப தீண்டுகிறானோ ததக்கரு, உஷாராயிரு, சைத்தான் நம்ம கிட்ட வர்றான். யாரும் உன்னை பத்தி பேச வந்தால் அஸ்தோஃபிருல்லா அஸ்தோஃபிருல்லா, இன்னொருத்தரை பத்தி என்கிட்ட பேசாதீங்க, இன்னொருத்தர் குறை என்கிட்ட பேசாதீங்க, என்னிடத்திலே குறை இருந்தால் என்கிட்ட நீ சொல்லுங்க, நான் அதை சந்தோஷமாக கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுங்க, தன் குறை யாரும் சொன்னா வருத்தப்படுறேன். ஏன்டா ரொம்ப தேவையில்லாம பேசுற நீ? இல்லைங்க உன்கிட்ட இருக்கிறத என்ன பேசுற நீ தேவையில்லாம? இல்லைங்க உங்களுக்கு எது சொன்னாலும் கோவம், என்னப்பா கோவம் வருது எனக்கு? இல்லைங்க உங்க கோவத்தை கொஞ்சம் குறைச்சிக்கங்கன்னு சொல்றேன். என்ன குறைச்சிக்க நீ கோவத்தை பிடிக்க குறைச்சிக்கிற? புரிஞ்சுங்களா? தன் குறைய சொன்னால் நமக்கு வந்து பிடிக்கிறது இல்லை, இன்னொருத்தர் குறைய சொன்னால் ரொம்ப பிடிக்குது. சூஃபியாக சொல்றாங்க தலைகீழ இருக்குது, நீ யாரை பிரியப்படணும்? உன்னுடைய குறைய உனக்கு சொல்லி காட்டுறாங்களே அவங்க நீ பிரியப்படணும். அல்ஹம்துலில்லாஹ், என்னை திருத்திக் கொள்றதுக்கு வழி காமிச்சிங்களே எனக்கு. நீங்கள் நம்மகிட்ட ஒரு குறைய சொன்னால் சந்தோஷப்படணும். புரிஞ்சுங்களா? நேற்று ஒருத்தர் பைக்கில் 2 நாளைக்கு முன்னாடி நினைக்கிறேன், பைக்கு ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்காரு. ஸ்டார்ட் பண்ணிட்டார், அந்த ஸ்டாண்டு வந்து எடுக்காமல் இருந்துச்சு. சார் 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 என்ன திரும்பி பார்த்தார், ஸ்டாண்டு அப்படியா, ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு இறங்கி அந்த ஸ்டாண்டை சரி பண்ணிட்டு போனார். புரிஞ்சுங்களா? காரில் நானும் நேற்று முந்தா நேற்று போயிட்டே இருந்தோம். என்ன நேற்று காரில் வந்துக்கிட்டே இருந்தோம். இப்போ எங்கள் பின்னாடி காரில் ஹுதூர் ஃபோன் அடிக்கிறாங்க, ஹுதூர் உங்கள் காரில் சைடில் உள்ள டோர் சரியாக சாத்தலை, பையன் தம்பி உட்காந்துருக்கான் பக்கத்தில், அவன் அங்கே இறங்கும் போது இறங்கி சரியாக சாத்தாம சும்மா வச்சுட்டான் காரில், பத்து திறந்து கிடக்குது. அல்ஹம்துலில்லாஹ் அவங்க ஓரமாக நிப்பாட்டி. இப்போ என்ன சொல்லுவோம், இப்போ என் காரில் குறை கண்டுபிடிக்க நீ யாரியா அப்படி கேட்போம். என்ன சொல்லுவாங்க? அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷங்க, என்றிருந்து ஒரு குறைய ஸ்டாண்டு இல்லை இல்லைங்கிற குறைய கார் சரியாக சாத்துன்னு சொல்லி கொடுத்தீங்களே, சீர் திருத்தி கொள்ள வழியாயிருச்சே, அல்ஹம்துலில்லாஹ் ஜஸாக்கல்லா ஜஸாக்கல்லா சொல்லு.
நமது குறையை நமக்கு சொல்லி காட்டினா நம்மை திருத்தி கொண்டு நம்ம அல்லாஹ்வுக்கு பிரியமான அடியாராக ஆகிக் கொள்வதற்கு வழி ஆயிடுமே என்று சந்தோஷப்படணுமா? இன்னொருத்தர் குறையை சொல்லி காமிச்சா இருக்கிறதும் போயிடும் நம்மள்ட்ட இருந்து. அதனால இன்னொருத்தர் குறையை காது கொடுத்து கேட்கக்கூடாது. இங்கே பாருங்க, உங்களுடைய வண்டியை கொண்டு போய் நிப்பாட்டினீங்க, இண்டிகோ எங்க பட்டறையில் ஒர்க் ஷாப்பில். இப்போ எப்போங்க வரட்டும் அப்படின்னு சில மிஸ்டேக்லாம் இருக்குது சொல்லி கொடுத்து பார்த்து வைங்க ஐயா அப்படின்னு. சாயந்தரம் வாங்க, சாயந்தரம் போகணும். அவன் போய் பக்கத்தில் ஒரு சுமோ நிற்கிது, இது வந்து இன்னொரு வண்டி. அந்த வண்டியில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, சரியாக வந்து பிரேக் ஆயில் தீர்ந்து போச்சு. அந்த ஆயில் சார் என் வண்டியில், உங்கள் வண்டிக்கு பக்கத்தில் வண்டி நிற்கிது, இது நானோ வண்டி, இது என்ன பிரச்சனை சார்? என் வண்டி சொல்லுங்கள் சார் சொல்லுவோம். அவன் எல்லா வண்டியுடைய குறையும் நம்மள்ட்ட சொல்கிறான், சந்தோஷமாக கேட்போமா? என்ன சொல்லுவோம்? எப்படியோ போய் தொலையுது, எவன் வண்டி எப்படி போடும் எனக்கு என்ன சார், என் வண்டியில் என்ன பிரச்சனை, ஏன் ஓட மாட்டேங்குது, அதை சொல்லுங்க, அதை சரி பண்ணுனீங்களா, அதெல்லாம் கேட்போம். அதுதான் சூஃபியாக்குடைய வழிமுறை. என்ன சொல்லுவாங்க? எப்போ அவன் வண்டி எப்படி போனா எனக்கு என்ன, இவன் வண்டி எப்படி போனா எனக்கு என்ன, அவனுடைய குவாலிட்டி வீணா போனா எனக்கு என்ன, அவனுடைய ஃபோர்டு வீணா போனா எனக்கு என்ன, என் வண்டி என்ன வாச்சு சொல்லு, என் வண்டியில் என்ன என்ன குறைகள் இருந்தது என்று நீ சொன்னால் நான் அதை திருத்திக் கொள்வேன், என் வண்டியை ஒழுங்காக ஓடுறதுக்கு வழியாகும், சீக்கிரம் குடியாக வண்டியை. இதை வச்சுட்டு ஊர் வண்டியை பற்றி பயன் செஞ்சுட்டு இருக்க என்கிட்ட நீ சொல்லுவோமா இல்லையா? இதுதான் சூஃபியாக்குடைய வழிமுறை. யாரை பற்றியும் கேட்காது, அவன்கிட்ட அவன் பிரச்சனை அவனாச்சு அல்லாஹ் வாச்சியா. அவன் 1000 தப்பு செய்வான், அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்லுவான், அல்லாஹ் மன்னிச்சிருவான். இவன் 1000 தப்பு செய்வான், இவனாச்சு தொழுவே மாட்டான்னு சொல்லுவான். கடைசியா ஒருத்தருக்கு ஒரு நாய்க்கு தண்ணி ஊற்றுவான், அல்லாஹ் சொல்ல கொண்டு போயிடுவான். இவன் தொழுதுருக்கவே மாட்டான் ஒரு வருஷ கணக்கா, ஒரு நாய்க்கு தண்ணி ஊற்றுவான், அல்லாஹ் தாலா சொர்க்கம் கொண்டு போயிடுவான். இவன் வாழ்நாள்லாம் தொழுவான், ஹஜ்ஜு செய்வான், உம்ராவுக்கு போவான், ஒரு பூனையை கட்டி போடுவான், நரகம் போய் சேர்ந்துருவான். இது வருது. ஒரு அம்மா பூனையை கட்டி போட்டு ஷாப்பிங் போல பூனையை கட்டி போட்டு டிமார்ட்டுக்கு போயிட்டாங்கன்னு சொன்னாங்களா, போய் சுற்றிட்டு வரது பூனை செத்து போச்சு. பூனையை கட்டி போட்டு விட்டு தொழுது கொண்டிருந்தால் செத்து போச்சு, நரகத்துக்கு அமிச்சிட்டான் அல்லாஹ். ஹதீஸ்ல வருது. அப்ப உன் நல்ல அமல்களை எல்லாம் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா தெரியாது, அவன் பாவங்களை எல்லாம் அல்லாஹ் எப்ப மன்னிப்பான் என்றும் தெரியாது. அப்படி இருக்க நீ எப்படி அடுத்தவன் குறை பக்கம் மனசை கொண்டு போற நீ? அப்ப என்ன சொல்லுவாங்க? நீ முதல்ல ஒன்னை காப்பாத்து. விதா மஸ்ஸஹும் தாயிஃபும் மின ஷைத்தானி ததக்கரு, அல்லாஹ்வை ஞாபகம் செய்வார்கள். ஃபைதாஹும் முப்சிரூன், உடனடியாக அவர்கள் ஃபைதாஹும் முப்சிரூன், அவர்கள் அல்லாஹ்வின் அவர்கள் அகப்பார்வை உள்ளவர்கள் ஆயிடுவாங்க. என்ன அகப்பார்வை? என்ன? எது நமக்கு நல்லது, எது நமக்கு தேவையானது, எது நமக்கு தேவையில்லை என்று விளங்கிக் கொள்வார்கள். தேவையான பேச்சு எது, தேவையில்லாத பேச்சு எது, எந்த பேச்சு அல்லாஹ்வின் பக்கம் என்னை சேர்த்து வைக்கும், எந்த பேச்சு அல்லாஹ் விட்டு என்னை பிரித்து வைக்கும் என்பதை மிக தெளிவாக விளங்கிக் கொள்வார்கள்.
வைதாஹு முபசிரூன், முபசிரூன்னா பசாரத், பசீரத். பசீரத் என்ன? அகப்பார்வை. என்ன, யார் இந்த விளக்கம் இல்லாமல் இருக்கோ அவங்களாம் முட்டாப்பேல்கன்ட்டான். அகப்பார்வை, அகக்கண் குருடர்கள் யாரு? எல்லாம் காலையில் எந்திரிச்சா எப்படி ஆடு கோழி அவுத்துட்டா ஓடும். கோழி நம்ம ஆஃபீஸுக்கு கதவு சாத்திடுவாங்க, வேகமாக போகணும், அவுத்துட்டு ஃபாஸ்ட்டாக ஓடும். அங்கே போய் ரெண்டு கொத்து, இங்கே இருந்து ரெண்டு கொத்து, அங்கே போய் ரெண்டு கொத்து, அவ்வளோதான். அவுத்துட்டா ஃபாஸ்ட்டாக ஓடும், நடந்துலாம் போகாது. அந்த மாதிரி காலையில் எழுந்திரிச்சா ஓட வேண்டியது, சம்பாதிக்க வேண்டியது, சாப்பிட வேண்டியது, மூத்தா போக வேண்டியது. இல்லை, உங்களுடைய எது அல்லாஹின் பக்கம் நம்மை சேர்த்து வைக்கும், எது அல்லாஹ் விட்டு நம்மை தூரமாக்கும் என்பதை அகப்பார்வை கொண்டு பிரித்து அறிந்து விளங்கி தன்னை சீர்திருத்தி கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் கூறுகிறான். இல்லை என்றால் நீ ஷைத்தானுடைய அடிமையாக, நஃப்சுடைய அடிமையாக தான் உன் வாழ்க்கையை கழிக்க வேண்டி ஏற்படும் என்பதை அல்லாஹ் தாலா நமக்கு நினைவுறுத்துகிறான். அல்லாஹ் தாலா உண்மையான அவனுடைய அடிமையாக வாழ்வதற்குண்டான நல்ல வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவருக்கும் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.